ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் அகிலா. நான் சென்னையிலேருந்து வரேன். பால்விகா சுவாமியோட கிரேஸில் பால்விகாஸில் வந்ததுனால ருத்ரம் கற்றுக்க ஆரம்பித்தேன். ருத்ரம் சொல்ல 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 இத்தனை வருஷத்தில் என்ன உணர்ந்திருக்கேன்னா, அந்த பயம்ங்கிறது நம்மளை விட்டு போயிடுறது. ஸ்ரீருத்ரம் வந்து சுவாமியோட ஒரு வரப்பிரசாதம் எல்லாருக்குமே. சுவாமி வந்து யார் வேணா கற்றுக்கலாம். ஈவன் மகிழாஸும் வந்து நம்மளால வேதம் சொல்ல முடியுங்கிறது நம்மளோட சுவாமியோட இடத்துல மட்டும்தான். சுவாமி மட்டும்தான் நமக்கு அந்த இதை கொடுத்துருக்காரு. ஸோ அதனால நம்ம கற்றுக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு ஓரளவு இந்த 30 வருஷத்துல என்ன உணர்ந்திருக்கோம்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து பியூரிஃபை பண்ணுறது, நம்மளை வந்து நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நல்வழிப்படுத்துறது. அதோட பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் என்ன அப்படின்னா, இப்போ பர்த்தியில் நடந்துட்டு இருக்கிற அந்த அதிருத்ர மகாயக்ஞம்ல என்னோட கணவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, ஒரு ரித்விக் சாண்டரா இருக்காரு, ரித்விக்கா இருக்காரு. அங்க பாஸ்ட் 10 மந்த்ஸா அவங்க வந்து everyday they have to practice Rudram சொல்லணும். ருத்ரமோட சேர்த்து அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மகாநியாசம்ங்கிற அந்த பெரிய ஒரு போர்ஷனும் சேர்த்து சொல்லும்போது அது வந்து அவருக்குள்ள நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தது. அவரை மாத்திரம் இல்லை, ஃபுல் ஃபேமிலியை வந்து அது சேஞ்ச் பண்ணிடுத்து. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில சாப்பிட்றதெல்லாம் நிறுத்திட்டோம். நம்ம வந்து வெங்காயம் பூண்டு அதை சாப்பிட்றதும் குறைச்சிட்டோம். குறைக்கல, நின்னே போயிடுத்து. ஸோ அந்த அதில் நம்ம ருத்ரம் சொல்ல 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 நம்மளை வந்து நம்மளுக்குள்ள வர சேஞ்சஸ் வந்து நம்மளை அறியாமையே நம்மளால வந்து நம்ம நிறையா மாறிடுறோம். அந்த ருத்ரம் வந்து நம்மளுக்கு அந்த கோவிட் டைம்ல கூட அதுதான் நம்ம ஃபீல் பண்ணோம். ருத்ரம் சொல்ல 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 அந்த பயம்ங்கிறது நம்மளுக்கு இல்லை. சுவாமி நம்மளோட எப்பயுமே இருக்கார். இப்போ எதுக்காக அந்த பயப்படணும்? Why fear when I am here சுவாமி சொல்றாரு இல்லையா, நான் இருக்க பயமேன். ஸோ அது வந்து ரியலாகவே நம்ம அந்த ருத்ரம் சொல்ல சொல்ல இது வந்து சுவாமி சொல்லும் போது அது இதுவாக இருந்தது. பட் இப்போ நிறைய நம்மளுக்கு அந்த ப்ரூஃப் கொடுத்தாதான் எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நம்ம ஒத்துக்கிறோம் இல்லையா. இப்போ நிறைய பார்த்தாக்கா எல்லாரும் சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம சாண்ட் மந்த்ராஸ் சாண்ட் பண்ணும்போது நம்மளோட பிரெயின்ல வந்து அது கிரியேட்ஸ் அன் இம்பேக்ட், அந்த ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. அதனால நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட மைண்டு ரொம்ப காம் ஆயிடுறது, நம்மளுக்கு பயம்ங்கிறது வருது இல்லை. எதை பார்த்தாலுமே நம்மளால வந்து ஒரு கரேஜோட நம்ம வந்து லைஃப்பை வந்து நம்மளால ஃபேஸ் பண்ண முடியறது. It is all நம்ம வந்து சுவாமியோட அருள்னால நம்மளால இது எல்லாமே முடிஞ்சுது. சாய்ராம்.